சக்தி ஓ அதிபரா சக்தி ஏ அன்பு குழந்தையே என்னை நம்பிதானே இந்த பதிவை என்னை நேற்றை தொற்று உள்ளே வந்தால் குழந்தையே என்னை நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் கலங்காதே கண்மணியே உன் கண்ணீரை துடைத்துக்கொள் மற்றவர்கள் உன்னை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே உன்னுடன் இருப்பதில் உன் அம்மா என்னை மீறி வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதில் உன் மனதின் ஆழமாய் பதித்துவை நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும் நான் எல்லா இடத்திலும் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய் என்பதில் எனக்கு நன்றாக தெரியும் நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய் இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கின்றார்கள் நான் உன்னோடு இருக்கும் பொழுது கவலை ஏன் உன் நம்பிக்கை வீண் போகாது அப்பொழுது உனது குழந்தைகள் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன் என்னை நம்பு உனக்கு துணையாக இருந்து உனக்கு வேண்டியது என்னிடம் கேட்டுவிட்டா என்னவா இனிமேல் அதை நான் பார்த்துக்கொள்கிறேன் நடக்குமா நடக்காதா என யோசிக்க தேவையில்லை உனக்கானது உனக்கு வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும் கலங்காதை குழந்தையே இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும் இந்த துன்பம் வரும்பொழுதெல்லாம் நீ என் பெயரை உச்சரித்தவா உண்மைகள் உண்டாகும் எங்கள் உறுதி மன்ற வந்தவர்களை எண்ணி நீ உன் நிம்மதி இழக்காது உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம் ஆனால் தெய்வம் ஒரு பொழுதும் மறப்பதில்லை உன் பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வருகிறது வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாக போகின்றது என நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன் நி தினமும் என்னிடம் வைக்கும் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் குழந்தையின் அதற்கான பலனை கூடி விரைவில் நிச்சயம் உணர்வார் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் உன் நான் நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பேன் நீ இழந்தது எல்லாம் திருப்பி கொடுக்க இதோ நான் புறப்பட்டு விட்டேன் நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன் இனி நிம்மதியுடன் வாழப்போகின்றாள் நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் தோலைப்படாதே அதை விட பல மடங்கு நன்மையை அவனுக்கு தரப்போகுச்சு எனக்காக அவதரித்த நான் உன் வாழ்க்கை நீ சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர மாட்டேனா என்ன நிச்சயம் தருவேன் என் மகளிர் உன் பாதங்கள் புனிதமானவை இதோ இப்பொழுது என் பாதம் உன் வீட்டிற்குள் தான் நுழைகின்றது இனி உனக்கு கவலையே இல்லை என்னை முழுமையாக நம்பி உன் குறிக்கோளை விரைவில் அடைய நான் வழி செய்வேன் இனி எதற்கும் கலங்காது இங்கு ஆச்சரியப்படுவதும் கோபப்படுவதும் பிடிவாது பிடிப்பதும் வேண்டாத செயல் அமைதியாக காத்திருந்தாலே போதும் ഉന്നക്കാണേൽ അനത്തും തരപ്പെടും കളഞ്ഞെ നല്ലതേ നടക്കും ഓം ശക്തി ഓം മതിപരാശക്തി